இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 6, இறைவார்த்தைகள் 45 முதல் 52 முடிய. 5000 பேர் உணவு உண்ட பின் இயேசு கூட்டத்தினரை அனுப்பி கொண்டிருந்தார். அப்பொழுது தம் சீடரையும் உடனே படகேறி தமக்கு முன் அக்கரையிலுள்ள பெத்சாய்தாவுக்கு செல்லுமாறு அவர் கட்டாயப்படுத்தினார். அவர் அவர்களிடமிருந்து விடை பெற்று கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலைக்கு சென்றார். பொழுது சாய்ந்த பிறகும் படகு நடுக்கடலில் இருந்தது. ஆனால் அவர் தனியே கரையில் இருந்தார். அப்போது எதிர்காற்று அடித்தது. சீடர்கள் தண்டு வலிக்க பெரிதும் வருந்துவதைக் கண்ட அவர் கடல் மீது நடந்து அவர்களை நோக்கி வந்தார். அவர்களை கடந்து செல்ல விரும்பினார். அப்போது ஏறக்குறைய 4ஆம் காவல் வேளை. அவர் கடல் மீது நடப்பதைக் கண்டு அது பேய் என்று எண்ணி அவர்கள் அலறினார்கள். ஏனெனில் எல்லாருமே அவரை கண்டு அஞ்சி கலங்கினர். உடனே இயேசு அவர்களிடம் பேசினார். துணிவோடு இருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்றார். பிறகு அவர்களோடு படகில் ஏறினார். காற்று அடங்கியது. அவர்கள் மிக மிக மலைத்து போனார்கள். ஏனெனில் அப்பங்கள் பற்றிய நிகழ்ச்சியை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் உள்ளம் மழுங்கி போயிருந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த Iraimahan Catholic Tv நேயர்களே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபிக்கின்றேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கடல் மீது நடந்து வருகிறார். தண்ணீரில் நடப்பது அதிசயமான ஒன்று. பழைய ஏற்பாட்டிலும் ஒரு அற்புதத்தை, ஒரு அதிசயத்தை இதுபோல பார்க்கிறோம். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அந்த மக்களுக்கு விடுதலை கொடுத்து செங்கடலை இரண்டாக பிளந்து ஒரு உலர் தரையை உருவாக்கி அதிலே இஸ்ரேல் மக்களை கடவுள் அற்புதமாக மோயிசன் வழியாக வழிநடத்தி வந்தார். அங்கே கடல் இரண்டாக பிரிந்து உலர் தரை உருவானது. அதிலே மக்களெல்லாம் நடந்து வந்தார்கள். தீமையிலிருந்து ஆபத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டார்கள். அதே போல அதற்கு முன்பு ஒரு விவிலிய நிகழ்வை பார்க்கிறோம். நோவா பெரும் வெள்ளத்திலிருந்து பேழைக்குள்ளாக, பெட்டகத்திற்குள்ளாக அற்புதமாக பாதுகாக்கப்படுகிறார். இப்படியாக நீரின் வழியாக நடந்த புதுமைகளை விவிலியத்திலே பல இடங்களிலே நாம் பார்க்க முடிகிறது. அந்த அடிப்படையில் இன்று ஆண்டவர் இயேசு அந்த கடல் மீதே நடந்து வருகிறார். இங்கே உலர் தரையை உருவாக்கவில்லை, இங்கே பேழை பெட்டகம் எதுவும் இல்லை. ஆனால் கடல் மீது நடந்து வருகிறார். ஏனென்றால் நோவா இறை மனிதர், இஸ்ரேல் மக்கள் மனிதர்கள், ஆண்டவர் இயேசு இறைமகன், கடவுள் கடல் மீது அற்புதமாக அதிசயமாக நடந்து வருகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் உங்களை காணச் செய்வார். இதோ கடல் மீது நடந்து வந்த இயேசு சீடர்கள் பயணித்த அந்த படகிலே ஏறியவுடன் கடல் அமைதியானது. நம்முடைய வாழ்க்கையிலும் இயேசு ஆண்டவர் வந்துவிட்டார் என்று சொன்னால் நமக்கு அமைதி கிடைக்கும். எனவே ஆண்டவரே இயேசுவே, என்னுடைய படகில் பயணம் செய்ய வாரும், என்னுடைய வீட்டிலே தங்கும், என்னுடைய வாழ்க்கையில் நீரே வந்து இரும், அப்பொழுது எனக்கு அமைதி கிடைக்கும் என்று சொல்லி இந்த நாளிலே நாம் சிறப்பாக நம் ஆண்டவர் இயேசுவை அழைப்போம். அவர் நம்மோடு பயணம் செய்தால் எல்லா தீமைகளும் அமைதியாகிவிடும். நாம் விரும்பக்கூடிய இலக்கை அடைய முடியும். நம்முடைய படகு பாதுகாப்பாக பயணிக்கும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இப்பொழுது உங்களுடைய வாழ்க்கை படகு தத்தளித்து கொண்டிருக்கலாம். நீங்கள் பல காரியங்களை குறித்து பயந்து கொண்டிருக்கலாம். இயேசு ஆண்டவர் உங்களை நோக்கி வருகிறார். அவர் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்கள் படகிலே பயணம் செய்வார் என்று சொன்னால் அமைதி நிலவும்.
அதே போல இயேசுவின் சீடர்கள் ஆண்டவர் இயேசு செய்த புதுமைகளையெல்லாம் பார்க்கிறார்கள். ஆனாலும் அவரை இறைமகனாக அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இயேசுவையே ஐயோ பேய் என்று பார்த்து பயப்படும் அளவிற்கு அவர்கள் உள்ளம் மழுங்கி போயிருந்தது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவை பார்த்து நாம் பயப்பட தேவையில்லை. அவர் அன்பானவர், அவர் நம்மை ஆசீர்வதிப்பவர், அவர் நம்மை பாதுகாப்பவர். அதே வேளையிலே நாம் துணிவோடு இருக்க வேண்டும். இன்று எதற்கெடுத்தாலும் நாம் பயந்து கொண்டிருக்கிறோம். இந்த சீடர்களை பாருங்கள், 5000 பேருக்கு மேலாக அப்பத்தை பலுகி பெருகச் செய்து கொடுத்த ஆண்டவர் இதோ கடல் மீது நடந்து வருகிறார். அவரை பார்த்து கூட பயப்படுகிறார்கள். நாமும் இன்று நம்முடைய வாழ்க்கையிலே பல காரியங்களை குறித்து பயந்து கொண்டிருக்கிறோம், கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, துணிவோடு இருங்கள், அஞ்சாதீர்கள். உங்களை எதுவும் செய்ய முடியாது. வாதை உன் கூடாரத்தை அணுகாது, தீமை உன்னை நெருங்காது. ஏனென்றால் ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில இந்த படகு அலைக்கழிக்கப்பட்டது போல சிறு சிறு தொல்லைகள், துன்பங்கள் உண்டு. ஆனால் அதை குறித்து நாம் பயப்பட தேவையில்லை. துணிவோடு இருங்கள். ஆண்டவர் இயேசு இன்று நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிறார், துணிவோடு இருங்கள், அஞ்சாதீர்கள். நோய், வறுமை, பிரச்சனைகள், சிக்கல்கள், துணிவோடு இருங்கள். கடவுள் உங்களோடு இருக்கிறார். நீங்கள் விரும்பும் வெற்றியை அவர் உங்களுக்கு கொடுப்பார். இப்பொழுது நாம் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய சவால்கள் எல்லாம் மாபெரும் வெற்றியாக மாறும். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். எனவே அஞ்சாதீர்கள், கடவுள் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். உடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை அதிசயங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். அஞ்சாதீர்கள். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. துணிவோடு இருங்கள், அஞ்சாதீர்கள் என்று சொன்ன இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இயேசுவே ஆண்டவரே, 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் கொண்டு 5000 பேருக்கு மேலாக உணவு கொடுத்தவரே, கடல் மீது அற்புதமாக அதிசயமாக நடந்து வந்தவரே, இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நீரே ஆசீர்வதியும். ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள நலனை தருவீராக. இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்திற்காகவும் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே உம்முடைய பிள்ளைகளின் குடும்பங்களை உம்முடைய அமைதியினால் நிரப்புவீராக, ஆசீர்வதிப்பீராக. எங்களுடைய முடிவுகளை, எங்களுடைய முயற்சிகளை நீர் ஆசீர்வதியும். இயேசுவே ஆண்டவரே, நாங்கள் பல காரியங்களை குறித்து கவலைப்படுகிறோம், பயப்படுகிறோம். துணிவோடு இருங்கள், அஞ்சாதீர்கள் என்று நீர் சொல்லியிருக்கிறீரே. உம்முடைய வார்த்தையில் நம்பிக்கை வைத்து நாங்கள் துணிவோடு இருக்க இந்த நாளில் ஆசீர்வதியும். ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நோய்கள், கடன் தொல்லைகள் அனைத்திலுமிருந்தும் ஆண்டவரை விடுதலை தார். எங்களுடைய உழைப்பை நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் உழைப்பிற்கேற்ற ஒரு ஊதியத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் குடிபோதை, குடி நோய்களுக்கு அடிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் அந்த தீய பழக்க வழக்கத்திலிருந்து விடுதலை பெறும்படியாய் ஜெபிக்கிறோம். வெளிநாடு செல்லவும் தேர்விலே வெற்றி பெறவும் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும். இதோ எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை குறித்து, திருமண வாழ்க்கையை குறித்து, அவர்களுடைய குழந்தை செல்வங்களை குறித்து வேதனையோடு கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறார். ஆண்டவரே, இந்த பெற்றோருடைய ஜெபத்தை நீர் கேட்பீராக. இன்றே அவருடைய பிள்ளைகளின் வாழ்க்கையை நீர் ஆசீர்வதிப்பீராக. இன்னுமாக எங்கள் மத்தியிலே வாழ்ந்து இறந்து போனவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இந்த நாளிலும் எங்களுடைய பயணங்களில் நீரே கூட இருந்து எங்களை பாதுகாப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, நாங்கள் மன நிறைவோடு இருக்கவும் உம்மீது நம்பிக்கை கொண்டு துணிவோடு செயல்படவும் இந்த நாளிலே ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ மனக்குழப்பத்தோடு, நிம்மதி இல்லாமல், கவலையோடு தூங்க முடியாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவருடைய துயரங்கள் அனைத்தையும் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. நிம்மதியான தூக்கத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, முதியவர்கள் கைவிடப்பட்டவர்களுக்கு நீரே ஆறுதலாய் இருந்து தேற்ற வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.